உனக்கு ரட்சிப்பை மாத்திரம் கொடுக்கவில்லை, தோலுடைய மாத்திரம் கர்த்தர் கொடுக்கவில்லை, ரத்தத்தை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கவில்லை, துதியை மாத்திரம் கொடுக்கவில்லை. வேதத்திலே உன்னத பாட்டின் புஸ்தகத்து 1வது அதிகாரம் 12வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க. ராஜா
தமது பந்தியில் இருக்கும் தனையும்
தமது பந்தியில் இருக்கின்றனையும்
என்னுடைய நளத தைலம்.
என்னுடைய நலதை நான் பெற்ற அபிஷேகம், கர்த்தர் எனக்கு கொடுத்த அபிஷேகம் நளத தைலம் தன் வாசனையை வீசும். அப்போ ரட்சிப்பின் வஸ்திரத்தை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கல, தோலுடையின் வஸ்திரத்தை மாத்திரம் கொடுக்கல, ரத்தத்தை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கல, துதியை மாத்திரம் கர்த்தர் கொடுக்கல. அந்த துதி நிலைக்கணும்னா தைலத்தை கர்த்தர் ஊற்றுகிறார். அது என்ன தைலம் சொல்லுங்க? நளத தைலம். நளத தைலம் தன் வாசனையை வீசும். அப்ப அந்த பந்தியில, நம்ம பந்தியில யார் இருக்கா? ராஜா இருக்காரு.